இந்த மாதிரியான ஒரு Task வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இவ்வளோ பயங்கரமா பிசிக்கல் Task வைப்பாங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ பயங்கரமான Task வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கலங்க. பார்த்து பார்த்து யாருக்காவது அடிபட்டுற போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமான Task வச்சிருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி பிக் பாஸ் டீமோட டிஆர்பி எகிரிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெறித்தனமான ஒரு Task வச்சிருக்காங்க. நான் கூட நேற்று எபிசோட் பார்த்துட்டு சொல்லியிருந்தேன், இன்னைக்கு Task வந்து ரொம்ப மொக்கையா இருக்கு, நாளைக்கு ஓரளவு கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். எப்பா நேற்றே பரவாயில்லப்பா, கோலமாவு குரூப்ஸ்னு ஏதோ Task வச்சாங்களே, அந்த மாவு எடுத்துன்னு போய் கொட்டுறது அதுவே பரவாயில்ல. இன்னைக்கு அதை விட பயங்கரமான ஒரு Task வச்சிருக்காங்க. அதாவது கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி, அது கூட கொஞ்சம் பாய்சன் வாங்கி குடிச்சிட்டுருங்க, எல்லாம் குடிச்சிட்டு முடிச்சிருங்கடா ஷோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னடா பண்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஏன்னா இவனுக்கு வந்து ஷோ வந்து ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் வந்து ஹிட் ஆகல நம்மளுக்கே தெரிஞ்சு போச்சு. ஸோ நான் என்ன நினைச்சேன், அட்லீஸ்ட் ஒரு பிசிக்கல் Task கொஞ்சம் வெயிட்டாக வைப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு Task வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. அநியாயத்துக்கு எப்படி சொல்றது, ரொம்ப ஃபன்னாக கொண்டு போறோம்னு நினைக்கிறாங்க. Task வந்து ஃபன்னாக தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான கண்டென்ட் எதுவுமே இல்லை. ஸோ இப்படியே கொண்டு போனால் சுத்தமாக கண்டென்ட் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கெமி அழுவுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரோமோல இறக்குறாங்கன்னா அப்போ யோசிச்சு பாருங்க, அது அந்த அளவுக்கு ரெண்டு ப்ரோமோல வர அளவுக்கு கண்டென்ட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கண்டென்ட்டே இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கெமி வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ இதே மாதிரி தாங்க எபிசோட்ல அங்கங்க அழுதுட்டு இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ நாள் நம்மளுக்கு அவங்க அழுவுறதே தெரியாது. ஏன் சொல்லுங்க, அது ஒரு மேட்டராகவே இருக்காது. ஏன்னா ஆக ஏகப்பட்ட கண்டென்ட் வந்து ஆல்ரெடி வந்துட்டு இருக்கும். இந்த வாட்டர் மெலனு பார்வதி இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை, ஸோ ஆப்போசிட்ல அன்பு கேங் கூட வர சண்டை, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டு இருக்குமா. அதனால என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி கெமி அழுவுறது, வி பிரி வி அது வியானா, ஸோ இவங்க அழுவுறது, வியானா கிரிஞ்சு பண்றது, இந்த மேட்டர்லாம் கண்டென்ட்டாவே இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வியானா வந்து பேசுறது குசு குசுன்னு, அதே மாதிரி கெமி அழுவுறது, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக மாறிடுச்சு. இன்னைக்கான எபிசோடு பாருங்களேன், நேத்தை விட இன்னைக்கு பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இந்த ப்ரோமோல இப்போ ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ப்ரோமோல என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு Task வைக்கிறோம், அதாவது டெய்லி ஒரு Task வைப்பாங்களே, ஸோ இன்னைக்கான Task ஒன்று வைக்கிறாங்க. அதாவது ஒரு சைடில் வந்து பாட்டு போடுவாங்க, அந்த பாட்டில் இருக்க ப்ராப்ஸ் வந்து அங்கே இருக்கும். இப்போ வந்தேன்டா பால்காரன் அப்படின்ற மாதிரி பாட்டு பண்ணால் நம்ம என்ன பண்ணோம், பால் கேனை போய் தூக்கணும்ல. ஸோ அதை போய் யார் எந்த டீம் எடுக்கிறீங்களோ அந்த டீமுக்கு வின்னு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் கொடுக்குறாங்க. கடைசியில் எந்த டீம் வின் ஆகுதுன்னு தான் தெரியல, ஏதோ ஒரு டீம் வின் ஆகிட்டு போட்டோம், அதனால ஒரு இதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த டாஸ்க்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா விளையாடுறது, அதாவது ஃபன்னாக கொண்டு போகிறது யார் யார் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க முடியுதுன்னா, ஒன்று Aurora. Aurora எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து எப்பவுமே குதிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு ஒரு மாதிரி அப்படியே தான் இருக்குது, அதே வைபிள் தான் இருக்குது. ஸோ அந்த பொண்ணு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பாயிண்ட் பேசுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம பேசுது, அது வேற விஷயம். ஆனால் நிறைய இடத்துல நான் பார்க்க முடியுது, ஓகே ஓரளவுக்கு இந்த பொண்ணு ஃபன்னாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுது அப்படின்றது கிளியராக பார்க்க முடியுது. ஆனால் விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கா இவங்க பாட்டு பாடுறது டான்ஸ் ஆடுறது அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் சுத்தமாக இல்லை. அந்த பாத்ரூமில் நின்றுக்கின்னு இவங்க, அப்புறம் இந்த Gana Vinoth, அது கூடவே பார்த்தீங்கன்னா சபரி, இவங்களாம் ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்களே, பாஸ் பாஸ் இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் இருக்க மொத்த பைத்தியங்களும் இங்கே இருக்கு பாஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது இரிட்டேட்டிங்காக இருக்குது, மற்றபடி ஃபன்னாக இல்லை. எனிவேஸ் இந்த Task வந்து கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை போட்டு அந்த ப்ராப்ஸ் எடுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கும்மாங்குத்து குத்துறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருப்பாங்களே, அதாவது ரொம்ப களைச்சு போயிருப்பாங்க. அதனால அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு Task கொடுத்து பாட்டை போட்டு ஆடுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போதான்டா அந்த அந்த இதுக்குள்ள மொத்தமாக சேர்ந்து எல்லாம் ஆடும்போது தான் தெரியுது, ஓகே ஆஹா, பிக் பாஸ் சீசன் இதுதான்டா பிக் பாஸ் சீசன் நைன் அப்படின்ற மாதிரி தெரியுது. எனக்கு இப்போதாங்க புரியுது. ஆக்சுவலாக எனக்கு சீசன் எயிட்டோட வீடியோஸ் சில வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ இங்கே பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க, ஏதாவது ஃபன் டாஸ்க் எவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அது கேட்டதுக்கு அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்குமே ச்சே, நம்ம சீசன் எயிட் ரிவ்யூ பண்ணும்போது என்னடா இதில் பெருசாக எதுவுமே இல்லையே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் இப்போ சொல்கிறேங்க, அது எவ்வளோ பெட்டராக இருந்ததுங்க. உண்மையிலே ஃபன் டாஸ்க், அந்த ஹோட்டல் டாஸ்க்லாம் எவ்வளோ ஃபன்னாக கொண்டு போயிருக்காங்க. அந்த வீடியோவை ஷேர் பண்ண நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் அந்த ஷேர் பண்ண வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுது, ஓ நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னு கம்மியாக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபன்னுனா என்னன்னு கேட்குற அளவுக்கு கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க. ஸோ அது எவ்வளோ பெட்டர்னு தோணுது தெரியுமா? அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதில் வந்து ஒரு ஒருத்தரும் பண்ணுற காமெடி, ரஞ்சித் ஆகட்டும், அங்கே முத்துக்குமரன் ஆகட்டும், சௌந்தர்யா ஆகட்டும், ஸோ இவங்க பண்ணுற ஃபன்னுலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வெறித்தனமாக இருக்குது. ஸோ பிக் பாஸை வந்து பார்த்தீங்கன்னா சீசன் நைன் கூட எந்த சீசனை கம்பேர் பண்ணாலும் பெட்டராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் இவ்வளோ, எனக்கே ஒரு டவுட் இருக்குது, ஏன் இவ்வளோ மோசமாக போகுது, எதுக்கு சேனலுக்கு இது தெரியுதா, இல்லை ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஏன்னா ஊரே கழுவி கழுவி ஊற்றுது. அப்படி இருக்கும்போது இவங்க இன்டென்ஷன் என்ன, எனக்கு அதுதாங்க புரியல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் இருக்காங்கல்ல, அந்த டீமுக்குள்ளே ஏதோ ஸ்பை இருக்காங்க. அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஷோவை ஆப்போசிட், அதாவது இந்த பிக் பாஸ் அந்த ஹோட்டல் டாஸ்க்ல வந்து சீக்ரெட் டாஸ்க் ஒருத்தர் கொடுப்பார்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எவனோ உள்ள ஒரு ஆடு இருக்கான், அவன் வந்து இந்த ஷோவை காலி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு காம்படேட்டர் சன் டிவிலேருந்து யாரோ வந்து இந்த வேலையை பார்க்குறாங்களா என்னன்னு தெரியலங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ஷோவை வந்து காலி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தெரியல. கிரியேட்டிவ் டீமுக்கு தான் மொத்த கிரெடிட்ஸும் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்க. லாஸ்ட் சீசனில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இன்ஸ்டாகிராமில் வர அந்த ரீல்ஸ் அந்த டாஸ்க்லாம் வச்சுட்டு இருக்காங்க, இது என்னடா இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. ஸோ அது பெட்டராக இருக்குங்க, அதுவே இப்போ பெட்டராக இருக்குது. இன்ஸ்டாகிராமில் வர ரீல்ஸில் வர டாஸ்க் வச்சா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதை விட மட்டமாக இருக்கே. ஸோ அது எவ்வளோ பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அப்பா சூப்பர்ப்பா. அதாவது ஊரே காரி காரி துப்புற அளவுக்கு ஒரு சீசனை வந்து கொண்டு போக முடியும்னா சீசன் நைன் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் இதுக்கு முன்னாலாம் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த கண்டஸ்டன்ட் மேலே தான் தப்பு, இங்கே உள்ள வந்திருக்கவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு டாஸ்க்கை புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இப்போ எனக்கு புரியுது என்னன்னா, இந்த கண்டஸ்டன்ட் மேலே தப்பு இருக்குது, எல்லாம் ஓகே. கிட்டத்தட்ட அஞ்சு வாரம் முடிஞ்சிருச்சு, ஆறு வாரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், ஆக்சுவலாக இந்த கண்டஸ்டன்ட் யார் எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். ஆடியன்ஸ் நம்மளுக்கே புரியுதுல, ரிவ்யூ பண்ணுற எனக்கே புரியுது ஆக்சுவலாக இவங்க எவ்வளோ டாக்ஸிக்காக இருக்காங்க. டாக்ஸிக்காக மீன்ஸ் எப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குது, ஒரு வன்மம் இருக்குது, நம்மளுக்கே புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சீசன் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபன்னு ட்ரை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது அப்படின்றது எனக்கும் தெரியுது. அது பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸாக எல்லாருக்குமே தெரியும், பிக் பாஸ் டீமுக்கு டீமுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது தெரிஞ்சும் நீங்கள் வந்து வாண்டடாக ஒரு விஷயத்தை புஷ் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த டாக்ஸிக் வந்து கம்மி பண்ணும், இதை வந்து சேஞ்ச் பண்ணும், அந்த பர்ஸ்பெக்டிவ் வந்து சேஞ்ச் பண்ணும். எப்போ பார்த்தாலும் சண்டை கத்தல், அதாவது இந்த கத்துறது கத்துறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு மாதிரி திட்டிட்டு இருந்தோம்ல, அதனால தான் இப்போ பாருங்க கத்தாம இந்த ஒரு வாரத்தை கொண்டு போகிறோம் அப்படின்னு நம்ம சபதம் எடுத்திருக்காங்க. பிக் பாஸ் இந்த வாரம் மண்டேல மண்டேல இந்த மாதிரி பேசும்போதே நினைச்சேன், இந்த வாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திட்டு வாங்கினீங்களா நல்லா, ஆனால் இதுக்கப்புறம் இந்த வாரம் சூப்பராக கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு அப்போ புரியல, அப்பயே சொன்னார் உங்களுக்காக ஒரு சூப்பரான டாஸ்க் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி அப்பயே சொன்னார்.
அப்போ நான் இப்படி எதிர்பார்க்கலங்க. அந்த ஆளு வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டாஸ்க்குன்னு நான் நினச்சேன். ஆஹா, இந்த வாரம் பிரித்து எப்படி சொல்கிறது, அப்படியே ஒரு மாதிரி வெளுத்து வாங்க போகிறாங்க அப்படின்னு மாதிரிலாம் நினச்சேன். ஆனால் இப்படி வந்து ஒரு சூப்பரான டாஸ்க் வச்சிருப்பான்னு தெரியாது. ஆனால் அவங்க வந்து பிளான் பண்ணி தான் வச்சிருக்காங்க. போன வாரம் ஃபுல்லாக கத்துறதுக்கு வந்து விஜய் சேதுபதி பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து எப்படி சொல்கிறது, அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி ஃபன்னாக நல்லா பண்ணீங்க, இந்த மாதிரி என்டர்டெய்னிங்காக கொண்டு போனீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா ஆத்து ஆத்துன்னு ஆத்துவார். அதாவது வீக் டேஸ் ஃபுல்லாக இவனுங்க ஆத்திட்டானுங்க. வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேது சார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்து ஆத்துன்னு ஆத்துவார். யார் ஆத்துறது பெட்டராக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம தான் பார்த்து சொல்லணும். வீக்கெண்டில் தயவு செஞ்சு விஜய் சேதுபதி சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு கண்டென்ட்லாம் தர வேணாம், தயவு செஞ்சு வீக்கெண்ட் லீவ் விட்டுருங்க. லீவ் விட்டு ரெண்டு நாள் பிக் பாஸ் இல்லைன்னு கூட சொல்லிடுங்க, மூடி வச்சிருங்க, உட்காந்து ரூம் போட்டு யோசிங்க எப்படி இந்த ஷோ வந்து பெட்டராக கொண்டு போகலாம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த Task எப்படி கிரியேட்டிவாக கொடுக்கலாம். விஜய் சேதுபதி சார் வாங்க வாங்குற பேமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷூட்டிங்லாம் பண்ண வேணாம், நீங்கள் கேள்வி கேட்க வேணாம். ஆல்ரெடி கண்டென்ட் இருந்தாலே கேள்வி பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுக்கு அப்படியே தள்ளுவீங்க. இதில் வந்து கண்டென்ட்டே இல்லை. இந்த வீக்கெண்ட் எனக்கு தெரிஞ்சு சூப்பராக இருக்க போகுது. யோசிச்சு பாருங்களேன், என்ன கேள்வி கேட்பாங்க. கெமி ஏன் எதுக்கு கெமி எதுக்கு அழுதிங்க, கெமி நீங்கள் அழுது வந்து ரொம்ப பெரிய தப்பு, கொலக்குத்தம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன தண்டனை கொடுக்குறது எனக்கே தெரியல அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி பேசுவாரா? எனக்கு ஒன்றும் புரியலையே. எனக்கு தெரிஞ்சு எனக்கு வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து பயங்கரமாக நம்மளை வந்து கடுப்பேற்ற போறாரு மட்டும் தெரியுதுங்க. ஏன்னா கண்டென்ட் சுத்தமாக இல்லை. என்ன சம்பவம் நடந்து ஆக்சுவலாக சம்பவம் சம்பவம் தான் எப்பவுமே கேள்வி கேட்பாங்க. இந்த வாட்டி விஜய் சேதுபதி என்ன தெரியுமா பண்ணுவார், இப்போ வீக் டேஸ் ஃபுல்லாக இது பிக் பாஸ் டீம் ஒரு Task கொடுக்குறாங்களே, நேற்று வந்து அந்த கோலமாவு, இன்னைக்கு வந்து அந்த பாட்டுக்கு பாட்டா, அது என்னது பாட்டுக்கு பாயிண்டா, ஸோ இந்த மாதிரி Task கொடுக்குறாங்க. இதே மாதிரி வீக் வீக் எண்டில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ஒரு Task கூட வருவார். வீட்டில் உட்காந்து இப்போ எழுதிருப்பாரு, இதுதான் Task, ஆ ஓகே இப்போ வந்து நம்ம வந்து போன வாட்டி என்ன பண்ணோம், அந்த அது இது ஏதோ கொடுத்தாரு கஷாயமா, அதை பாவக்காய் ஜூஸ், ஓகே பாவக்காய் ஜூஸ் கொடுத்தோம். இந்த வாட்டி என்ன பண்ணோம், மேங்கோ ஜூஸ் கொடுப்போம், கொஞ்சம் இனிப்பாக கொடுப்போம். ஸோ மேங்கோ ஜூஸ் கொடுத்து யார் யாரெல்லாம் நல்லவங்களோ அவங்களுக்கு மேங்கோ ஜூஸ் கொடுங்க, யார் யாரெல்லாம் கெட்டவங்களுக்கோ அவங்க கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை டிசைன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். வீட்டில் உட்காந்து நல்லாவே டிசைன் பண்ணுங்க சார். ஆக்சுவலாக நீங்களாவது இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக மூடுறதுக்கு வழி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஏன்னா ஆல்ரெடி பிக் பாஸ் டீம் ரொம்ப சீக்கிரமாக மூடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் தான் போட்டியே, யார் வந்து கப்படிக்கிறதுன்னு ஆக்சுவலாக உங்க ரெண்டு பேருக்கு போட்டின்னு நினைச்சேன். இப்போ தான் தெரியுது அது உண்மை கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கும் கப்படிக்கிறதுல போட்டி கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி முதல்ல இதை இழுத்து மூடுறதுல தான் போட்டி. நீ இழுத்து மூடுறியா இல்லை நான் இழுத்து மூட வைக்கிறேன் அப்படின்றதா போட்டி போடுறாங்க. உண்மையிலே இந்த Task பார்க்க சொல்ல அப்படியே மெய்சில் இருந்துட்டேன். ஆக்சுவலாக என்டர்டெய்னிங்கான Task தான். அதில் வந்து சும்மா என்ன தான் சொன்னானோ அது வந்து எப்படி சொல்றது சப்பக்கட்டு தான், ஒரு மாதிரி என்டர்டெய்னிங்கான Task தான். ஆனால் நமக்கு இல்லை, உள்ளே இருக்காங்களா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நல்லா என்டர்டெய்னிங்கான Task தான் வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக எப்படின்னா வீக் அந்த இன்னைக்கு காலையிலேருந்து பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி Task டைட்டாக போயிட்டு இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு Task கொடுத்தா என்ஜாய் பண்ண தோணும் நம்மளுக்கும். ஓகே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். காலையிலேருந்து உனக்கு ரிலாக்ஸ்டாக தான் இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது நைட்டும் திருப்பி ஒரு Task ஒன்று கொடுத்து அதுலேயும் இன்னும் ரிலாக்ஸ்டாக ஆகுனா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அப்படிதாங்க இருக்குது. செம்ம கடுப்பாக இருக்குது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye. இன்னைக்கான ரிவ்யூ முதல்ல போடலாமா என்னன்னு யோசிக்கிறேன். ஏன்னா என்ன நடந்ததுன்னு ரிவ்யூ போகிறது. எனிவேஸ் உங்கள் கருத்தை மென்ஷன் பண்ணுங்க. Bye bye.